ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா ஈமோகுளோபின் அளவு அசுர வேகத்தில் அதிகரிக்கிற ஒரு உணவை பற்றி இப்போ பார்ப்போம். அதுக்காக நான் எடுத்தது ரெட் கலர் செவரத்தம்பூ. அதில் இருக்கிற அந்த மகரந்தம் இருக்குதானே, அதை நாங்கள் அகற்றி எடுக்கணும். ஒவ்வொரு பூவிலையும் இருக்கிற மகரந்தத்தை நாங்கள் அகற்றி விடுறோம். பாருங்க, இந்த மகரந்தத்தை நாங்கள் வெளியில் எடுக்கணும். அது தேவையில்லை எங்களுக்கு. தனியாக பூ மட்டும் எடுப்போம். அந்த பூவில் இருக்கிற அந்த பச்சை நிறமான காம்பு இருக்குத்தானே, அந்த காம்பை நாங்கள் வெளியில் அகற்றி எடுக்கணும். எல்லாத்தையும் அகற்றின பிறகு பூவை நாங்கள் டம்ளருக்குள்ளே போடுவோம். பெரிய பூ தானே, 4 பூ காணும். பூவை போட்ட பிறகு நாங்கள் இதில் அரை கப்பளவு சுடுதண்ணியை நாங்கள் விடுறோம். சுடுதண்ணியை விடும்போது அந்த பூவில் இருக்கிற சாறு எல்லாத்தையும் நாங்கள் எடுத்துக்கொள்ளலாம். சாறு தான் எங்களுக்கு வேணும். இப்போ நாங்கள் ஒரு மூடியால் இறுக்கமாக மூடி வைக்கணும். 10 நிமிஷம் வரை நாங்கள் அதை மூடி வச்சுட்டு பிறகு வெளியில் எடுத்து பார்ப்போம். சாறு பூவிலேருந்து பிரிஞ்சு வந்திருக்கிறது பார்க்கலாம். கைகளால் நல்லா கசக்கி இன்னும் இருக்கிற சாறை எடுத்துக்கொள்வோம். பாருங்க, நல்லா சாறு எல்லாம் வெளியில் வந்த பிறகு நல்லா ரெட் கலராக இருக்கும். சாறெல்லாம் வெளியில் எடுத்துட்டு பூவை நாங்கள் கசக்கி வெளியில் எடுப்போம். ஒரு இதழும் இல்லாமல் நாங்கள் ஃபுல்லாகவே வடிச்செடுக்கணும். பெரிய இதழ்களை நாங்கள் கையால் எடுத்துட்டு பிறகு சின்ன சின்ன இதழ்கள் வரும் தானே, அதை வடியால் வடிச்செடுப்போம். வடிச்செடுத்த பிறகு பார்த்தா நல்லா ரெட் கலரில் இருக்கும், நல்லா சிவப்பாக இருக்கும். செவ்வரத்தம்பூவில் அயன் சத்து இருக்குது. அதை அகத்துறிஞ்சுறதுக்கு விட்டமின் சி வேணும். அதனால் நாங்கள் அதுக்கு தேசி புளி விடுறோம். நிறைய விட தேவையில்லை, 2-3 துளிகள் விட்டால் போதுமானதாக இருக்கும். பாருங்க, தேசி புளி விட்ட உடனே கலர் சேஞ்ச் ஆகுது. ரெட் கலரில் இருந்தது ஆரஞ்சு கலருக்கு மாறுது. இந்த ஜூஸ் உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த ஜூஸ் மதியம் குடிக்கணும். ஒரு கிழமையில் 2 தரம் குடித்தாலும் ஓகே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. Thank you for வாட்சிங்.